என் செல்ல குழந்தையே, இன்று இந்த வாக்கினை என் குழந்தை நீ கட்டாயமாக கேட்டே தீர வேண்டும். நம்பிக்கையோடு கேட்கின்ற என் பிள்ளைக்கு நிச்சயமாக மிகப்பெரிய நல்லது நடக்கும். தாயானவள் காரணமில்லாமல் எதையும் சொல்லிவிட மாட்டாள் என்ற நம்பிக்கை உனக்குள் இருக்கும் என்றால் நிச்சயமாக இன்று என்னை தவிர்த்து விடாதே. என் குழந்தையே, நல்ல நேரம் உனக்கு ஆரம்பிக்கின்ற ஒவ்வொரு நொடிப்பொழுதிலும் உன் தாயானவள் உன்னை தேடி வந்து கொண்டே இருப்பாள் என்பதனை நீ மறக்காதே. நான் இருந்து இன்று உனக்கு செய்கின்ற எல்லா விஷயங்களும் என்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் நான் உனக்காக வருகின்றேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் உனக்கு நல்லது நடப்பதில் உன்னை விட எனக்குத்தான் ஆர்வம் அதிகம் என்பதனையும் நீ நிச்சயமாக உணர்ந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, ஏகப்பட்ட இன்னல்களையும் ஏகப்பட்ட சோதனைகளையும் பார்த்துவிட்டது உன்னுடைய வாழ்க்கை. இப்பொழுது இதையெல்லாம் தாண்டி உனக்கு சந்தோஷத்தை காண வேண்டிய நேரம் வந்துவிட்டது. எல்லா மாற்றங்களையும் கடந்து உனக்கான நன்மைகளையும் உனக்கான நம்பிக்கைகளையும் மீண்டும் மீண்டும் பெற்றுக்கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. என்ன நடந்தது, ஏது நடந்தது என்று சொல்லி என் குழந்தை இதுவரையிலும் கண் கலங்கி நின்றதும் வருத்தப்பட்டு நின்றதும் வேதனைகளை சுமந்து நின்றதும் அத்தனையும் முடிந்துவிட்டது. உன்னை எல்லா நிலையிலும் இந்த தாயின் அன்பு மீட்டெடுத்து விட்டது. இனிமேல் உனக்கு அடுத்தது என்னவென்று மட்டும்தான் நாம் பார்க்க வேண்டும். இனி நடக்கக்கூடிய இந்த சூழ்நிலைகள் ஒவ்வொன்றும் உன்னை என்னவாக மாற்றப் போகிறது என்பதில் மட்டும்தான் நம் கவனம் இருக்க வேண்டும். என் குழந்தையே, ஒவ்வொரு உண்மைகளையும் நாம் சரியாக நம் மனதிற்குள் முழுமையான புரிதலோடு ஏற்றுக்கொள்ள நினைக்கின்ற இந்த நேரம் இனிமேல் என்னவானாலும் அதன் முடிவானது உனக்கு நிச்சயமான நம்பிக்கையை கொடுக்க வேண்டும். என் குழந்தையே, நம்பிக்கையோடு இந்த தாயின் வாக்கினை கேள் என்று நான் சொல்கிறேன் என்றால் அதற்கு என்ன காரணம்? நம்பிக்கையோடு கேட்டால் நமக்கு நல்லது நடக்கும் என்பதுதானே. அப்படியானால் நீ நம்பிக்கையை எந்த இடத்திலும் கைவிட்டு விடாதே. எந்த விஷயத்திலும் உன்னுடைய நம்பிக்கையை நீ தொலைத்து விடாதே. நான் இருந்து உனக்கு நடத்துவது போல இந்த வாழ்க்கை அத்தனை அற்புதங்களையும் உனக்கு கொடுக்க வேண்டும்.
என் குழந்தையே, வருத்தத்தை நீ ஒருவரிடம் சொல்கிறாய் என்றால், உன்னுடைய கஷ்டத்தை நீ ஒருவரிடத்தில் பகிர்ந்து கொள்கிறாய் என்றால், அதை ஒரு சிலர் மட்டும்தான் புரிந்து கொள்வார்கள். மற்றவர்கள் எல்லாம் அப்படி என்ன சொல்கிறாய் என்று கதையைத்தான் கேட்க விரும்புவார்கள். இன்னும் பலர் அதையும் கேட்க விரும்புவது கிடையாது. இவர்கள் கதையை நாம் ஏன் கேட்க வேண்டும், வேறு வேலை இல்லையா என்பது போன்று நினைப்பார்கள். அதனால் என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் என் குழந்தை, நீ யோசிக்கின்ற விஷயங்களை எல்லாம் இந்த மனிதர்களிடத்தில் சொல்லி தேவையில்லாமல் உனக்கான நேரத்தை வீணடித்து கொண்டிருக்காதே. உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ நம்பு. சந்தோஷத்தையும் சோகத்தையும் தாங்கிக் கொண்டே நம்மை எழுந்து நடமாட வைக்கும் உன்னுடைய மனதுதான் மிகச்சிறந்த நண்பன். உன்னை முதலில் நீ நேசிக்க தொடங்கு. உனக்குள் இருக்கின்ற திறமைகளை நீ நேசிக்க தொடங்கு. அவர்கள் அதை செய்கிறார்கள், இதை செய்கிறார்கள் என்று சொல்வதை விட உன்னால் என்னவெல்லாம் முடியும் என்று சற்று சிந்தித்து பார். நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிசயங்களை எல்லாம் நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். மேலும் மேலும் இந்த வாழ்க்கை உனக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். உன் மீது நீ கொண்டிருக்கின்ற நம்பிக்கை உன்னை நிச்சயமாக இந்த நிலை கடந்து நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதுதான் உன்னுடைய புரிதலாக இருக்க வேண்டும். என் குழந்தையே, எந்த உறவு உன்னை சோதனை செய்கின்றதோ, எந்த ஒரு உறவு உன்னை கேவலப்படுத்தியதோ, எந்த ஒரு உறவு உன்னை அவமானப்படுத்தியதோ, அந்த உறவு உன்னோடு இருக்க தகுதி இல்லை என்பதனை தெய்வம் உனக்கு உணர்த்துகிறார் என்பதனை புரிந்து கொள். என் குழந்தையே, உலகமே உன்னை எதிர்த்து நின்றாலும் சரி, ஊரே ஒட்டுமொத்தமாக நின்று உன்னை குறை சொன்னாலும் சரி, உனக்கு மட்டும் நீ உத்தமனாகவும் உன்னை படைத்த தெய்வத்திற்கு உன்னை பற்றிய உண்மைகள் எல்லாம் தெரியும்படியும் இருந்தால் போதும். எவனுக்கும் பயந்தோ படிந்தோ போக வேண்டிய அவசியம் உனக்கில்லை என்பதனை புரிந்து கொள். முடிவெடுக்கக்கூடிய திறமையை வளர்த்துக்கொள். நீ எடுக்கும் சரியான முடிவுகள்தான் உனக்கு இந்த வாழ்க்கையில் வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
என் குழந்தையே, எது நடந்தாலும் இந்த வாழ்க்கையில் ஏமாற்றம் என்பது ஒருவராலும் ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம். ஏமாற்றம் என்பது எல்லோருக்கும் இயல்பாகவே உள்ள எண்ணமாக மாறிவிட்டது. ஆனால் அதை நீ ஏற்றுக்கொண்டால் மட்டும்தான் அது உன்னை வந்து சேரும் என்பதனை முதலில் புரிந்து கொள். நீ ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் கஷ்டங்கள் ஏன் உனக்கு வரப்போகின்றது? நீ ஏற்றுக்கொள்ளாத பொழுது துன்பங்கள் ஏன் உனக்கு வரப்போகிறது? அதனால் எதையுமே சரியானபடி நீ ஏற்றுக்கொள்ள முயற்சி செய். நல்லதை ஏற்றுக்கொண்டும் தீமைகளை விட்டு விலகி நிற்பாயானால் நிச்சயமாக உனக்கு நல்லது நடப்பதை உன்னால் தெரிந்து கொள்ள முடியும். உன்னால் முடிந்தவரை செய்வதற்கு பெயரல்ல முயற்சி. நீ நினைத்த விஷயங்களை எல்லாம் முடிக்கும் வரை நீ செய்வதுதான் உண்மையான முயற்சி என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, உண்மையில் நல்ல மனது படைத்தவர்களை இந்த உலகம் திரும்பி கூட பார்ப்பது கிடையாது. ஆனால் பணம் படைத்தவர்களை மட்டும் தலைக்கு மேல் தூக்கி வைத்து கொண்டாடுகின்றார்கள் அல்லவா? இதுவெல்லாம் சர்வசாதாரணமாக இன்று நடக்கின்ற விஷயமாக மாறிவிட்டது. நம்மை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களையுமே நாம் சரியாக தெரிந்து கொள்ளும்படியான ஒரு நிலையாக மாறிவிட்டது. என்ன நடந்தது, ஏது நடந்தது என்றெல்லாம் நினைக்கும்படி இந்த வாழ்க்கை ஒட்டு மொத்தமான அதிசயங்களையும் ஒவ்வொருவருக்கும் காண்பிக்க தொடங்கி இருக்கிறது என்பதுதான் உண்மை. நீ நினைத்ததையெல்லாம் அவ்வளவு எளிதில் சாதிக்க முடியாத பொழுது உனக்கு நடக்கின்ற எல்லா உண்மைகளையுமே சரியாக தெய்வம் உனக்கு காட்டி கொடுத்துவிடும். இப்படித்தான் நடக்கிறது, இதுதான் நடக்கப் போகிறது, நீ இதிலிருந்து உன் வாழ்க்கையை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்று தெய்வம் ஒவ்வொன்றையும் உனக்கு எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. நாமாக நின்று கொண்டு ஒரு விஷயத்தை சாதிக்க துடிக்கும் பொழுது இந்த வாழ்க்கை நமக்கு அத்தனை அதிசயங்களையும் நடத்த வேண்டும் என்பது உன்னுடைய மிக முக்கியமான விருப்பமாக இருந்துவிட்டது. ஆனால் நிச்சயமாக எல்லாவற்றையுமே உன்னால் சாதித்துவிட முடியும் என்பதனையும் நீ தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, மலையை பார்த்து மலைத்து விடாதே. மலை மீது ஏறினால் அதுவும் உன் காலடிக்கு கீழ்தான் இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
என் குழந்தை, சில நேரம் எதை எதையோ நினைத்து மனம் கவலை கொள்ளும். கவலை கொள்கின்ற பொழுதெல்லாம் அழத் தோன்றும். அழத் தோன்றும் பொழுதெல்லாம் உன் ஆறுதலை நீ தேடிக் கொண்டிருப்பாய். ஆனால் அப்பொழுது அது கிடைக்காது. கவலையை விட அது மிக பெரிதாக வலியை கொடுக்கும். அதனால் என் குழந்தையே, முதலில் ஒரு விஷயத்தை புரிந்து கொள். யாரும் இங்கே நமக்கு எதையும் கொடுக்கப் போவதில்லை என்று, யாரும் இங்கே நமக்கு எதையும் நடத்தப் போவதில்லை என்று, யாரும் இங்கே இந்த வாழ்க்கையில் உனக்கு எந்த ஒரு உண்மைகளையும் நிச்சயமாக கொடுக்கப் போவதில்லை என்பதனை புரிந்து கொண்டாயானால் இனி என்னவானாலும் எல்லாமுமே உன்னுடையதாக மாறும். இனி எல்லா தருணங்களிலும் உனக்கு இந்த வாழ்க்கை மிக பெரிய அற்புதத்தை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். எந்த நொடி முதல் உனக்கு இந்த வாழ்க்கையில் அத்தனை பிரச்சனைகளும் வந்ததோ அந்த நொடி முதல் நீ மீண்டும் மீண்டும் இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழப்போகிறாய் என்பதனை அது உனக்கு உணர்த்துகிறது என்பதனை புரிந்து கொள். என் குழந்தையே, வேண்டாம் என்று சொன்னாலும் வேண்டி என்று நீ வேண்டி நின்றாலும் வாழ்க்கை உனக்கு எதை கொடுக்க வேண்டுமோ அதை மட்டும்தான் கொடுக்கும் என்பதனை புரிந்து கொள். பத்து பறவைகளோடு பழகியானால் அதனோடு சேர்ந்து நீ ஒரு பறவையாகிவிட முடியாது. பத்து நதிகளோடு பழகினால் நீ ஒரு நதியாக மாறிவிட முடியாது. ஆனால் பத்து புத்தகங்களோடு பழகிப்பார், நீ பதினோராவது புத்தகமாக பதிக்கப்படுவாய். அதாவது உன்னுடைய மனது அந்த புத்தகத்தோடு சேர்ந்து அப்படியே மாறிவிடும். பல நல்ல வழக்கங்கள், பல நல்ல பழக்கங்களை உனக்கு அது கொடுத்துவிடும். என் பிள்ளையே, எதனால் அம்மா இதை சொல்கிறேன் தெரியுமா? மனது அதிகமாக யோசிக்கும் பொழுதும் பல தேவையில்லாத விஷயங்களை பற்றி சிந்திக்கும் பொழுதும் நமக்கு எதுவுமே நடக்கவில்லையே என்று நினைக்கும் பொழுதும் அந்த இடத்தில் நாம் நினைத்ததையெல்லாம் சாதிக்க வேண்டும் என்றால் முதலில் இது போன்று உன்னுடைய கவனத்தை வேறு எங்கும் செலுத்தாமல் உன்னுடைய படிப்பிலோ நீ புத்தகங்களை வாசிப்பதிலோ செலுத்தினாயானால் நிச்சயமாக உன்னுடைய மனநிலையானது மாறிவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, இந்த வாழ்க்கை உன்னை அதிகமாக கஷ்டப்படுத்த பொழுதெல்லாம் நீ ஒரு முறை நினைவில் வைத்துக்கொள். நீ படுகின்ற எல்லா கஷ்டங்களும் உன்னை இந்த வாழ்க்கையில் மிகச் சிறந்த ஒருவனாக மாற்றுவதற்காகத்தான் நடக்கிறது என்று, மேலும் இந்த வாழ்க்கையில் உன்னை நல்வழிப்படுத்துவதற்காகத்தான் நடக்கிறது என்று நீ புரிந்து கொள்.
இந்த வாழ்க்கையில் கொடுமையான விஷயம் என்ன தெரியுமா? மனக்கவலை. மரணம் என்பது ஒரு தடவை தான் கொல்லும். ஆனால் மனக்கவலை நொடிக்கு நொடி ஒருவரை கொன்று கொண்டே இருக்கும். அதையும் தாங்கிக் கொண்டு இருக்கிறாய் என்றால், இந்த மனக்கவலையையும் நீ தாங்கிக் கொண்டிருக்கிறாய் என்றால் மரணம் என்பதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே உனக்கில்லை. அதனால் நடக்கின்ற விஷயங்களை எப்பொழுதும் என்னவென்று புரிந்து கொண்டு நம்மை படைத்த தெய்வம் நமக்கு சரியான நேரத்தில் உதவியை செய்யும் என்பதனை புரிந்து கொண்டு தெய்வத்தின் மீது நம்பிக்கை வைத்து உன்னுடைய ஒவ்வொரு செயல்களையும் சரியாக செய்ய தொடங்கு. நிச்சயமாக உனக்கு வெற்றி கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உன்னுடைய உண்மையான அன்பை ஒருவர் பயன்படுத்தி உன்னிடம் போலியாக நடித்து உன்னை மோசம் செய்தால் அவர் வேறு ஒரு நபரிடம் நிச்சயமாக நாசமாக போவார் என்பதனை மறந்து விடாதே. கர்மா என்பது எல்லோருக்கும் பொதுவானது. யார் எதை செய்தாலும் அவர்களுக்கு கஷ்டங்கள் வந்து கொண்டுதான் இருக்கும் என்பதனை மறந்து விடாதே. யார் எப்பேற்பட்ட விஷயங்களை செய்தாலும் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு உண்மைகளும் நிச்சயமாக நல்லபடியாக நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி எந்த நேரம் இந்த வாழ்க்கை என்னவாக மாறும் என்பதனை புரிந்து நீ எப்பொழுதும் நல்ல பிள்ளையாக வாழ்ந்து கொண்டிருந்தால் அது போதும். இனி நடப்பது ஒவ்வொன்றும் உனக்கான நன்மைகளை நிச்சயமாக உணர்த்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எந்த நிலையிலும் உனக்கான அத்தனையும் உன்னை தேடி வந்து பெருமகிழ்ச்சியை உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள். என் குழந்தையே, அம்மா சொன்னது போல உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா உண்மைகளையும் நீ சரியாக புரிந்து கொண்டு எப்பொழுதும் நமக்கு நல்லதை நடத்த நினைக்கின்றவர்களை நாம் விலக்கி வைத்தும் நமக்கு கெடுதலை செய்ய நினைப்பவர்களை நம் அருகில் வைத்திருப்பதும் இனிமேலாவது என்னவென்று உணர்ந்து நாம் சரியானபடி இந்த வாழ்க்கையை வாழ்ந்துவிட்டால் போதும். இனி என்னாலும் உனக்கு நல்லது நடந்தே தீரும். ஒருவரை ஏமாற்றிவிட்டு நீ உன் வாழ்க்கையில் காணும் இன்பம் நீண்ட நாள் நீடிக்காது. அது துன்பமாக ஒரு நாள் மாறியே தீரும். மனிதனை ஏமாற்றி விடலாம், தெய்வத்தை ஒருபோதும் ஏமாற்றிவிட முடியாது என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதும் போல என் குழந்தை, உன் மனதில் இருக்கின்ற தேவையற்ற கவலைகளை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு இந்த நாளை நல்லபடியாக தொடங்கு. நிச்சயமாக உனக்கு நல்லதே நடக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.